உங்களுக்கு ஜென்மத்துல இருந்தாருங்க கேது, அவர் அப்படியே பன்னெண்டுக்கு பேக்ல போறாரு. இங்க அதாவது ராகுவை பார்த்தீங்கன்னா kanni rasiக்கு இதுவரை சம சப்தமத்துல இருந்தாருங்க, அவர் அப்படியே ஆறாம் பாவத்துக்கு வராரு. அதனால உங்களுடைய இறுக்கமான சூழ்நிலைகளை மாற்றி விடுவார். முதல்ல ஒரு பிளஸ் இது. பிரயாணத்தை தவிருங்க, பிரயாணத்துல கவனமா இருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்க பிரயாணம் பண்ணாம இருக்க முடியுமா? அல்லது ஏதோ ஒரு திடீர்னு வெளிநாடு நல்ல வாய்ப்பு வருது, அதுக்கு போகாம இருக்க முடியுமா? இவர் சொல்லிட்டாரு அதனால போகாம வீட்லயே உட்காந்துருப்போம்னு உங்களால செய்ய முடியுமா? செய்ய முடியாது இல்லைங்களா? ஏன்னா வெளியூர் போனாதான் நமக்கும் வளர்ச்சி. ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், எண்பது சதவீதம் அவங்க மார்க் வாங்கிடலாம். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வருகின்ற ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருக்கின்றது. அந்த வகையில வந்து ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. கேது பகவான் kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாருங்க. ராகு கேதுவை மட்டுமே வைத்து நீங்க பலன் சொன்னீங்கன்னா போருங்க, ஜாதகம் பார்க்கறவங்க எண்பது சதவீதம் மார்க் வாங்கிடுவாங்க. ஏன்னா ஒரு ராகு கேதுவுக்கு தனி வீடு கிடையாது, அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான குணாதிசயம் அதை வச்சு ஒரு பலன். அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியினுடைய பலனையும் தருவாங்க, அதை வச்சு ஒரு பலன். அதே மாதிரி அவங்க கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை வச்சு அவங்களுடைய ஒரு பலன். அவங்களுடைய திருஷ்டி ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பார்வை பலன். இன்னொரு ஐந்தாவது தான் முக்கியமான பலன், அவங்க நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகங்கள்லாம் போகுதோ அதை வைத்தும் அவர்களுடைய பலன்கள் மாத்துவாங்க. அப்படின்னு ராகு கேதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான குணாதிசயங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. ஒருத்தர் குலதெய்வ அனுகிரகம் இருக்குன்னு ஒருத்தவரை நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கணும் அப்படின்னா ராகுவை தான் முதல்ல பார்க்கணும். ராகு எங்க இருக்காரு, ராகுக்கு என்ன பார்வை இருக்கு, இப்போ எப்படி கோச்சாரத்துல போகுதுங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். நிறைய மொழிகளை பேசணும், நம்ம வியாபாரம் வெளிநாடுகள்லாம் விஸ்தீர்ணம் அடையணும் அப்படின்னாலும் முதல்ல ஜாதகத்துல எதை பார்ப்பாங்கன்னா ராகு பதினொன்னோட சம்பந்தப்படுதா, ஒன்பதாம் பாவத்தோட சம்பந்தப்படுதா அப்படிங்கிறத வச்சுதான் முதல்ல நிர்ணயம் பண்ணுவாங்களே. கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்துங்க இஷ்ட தெய்வத்தினுடைய காரகனாக இருப்பவர். குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் நமக்கு ஒரு பிடித்த சாமியாக ஒரு சாமியை கும்பிடுவோம். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரிதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் கேது பகவான். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கேது பகவான். அப்படியேற்பட்ட அந்த ராகுவும் கேதுவினுடைய பெயர்ச்சியினால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். kanni rasi ஆகிய உங்களுக்கு ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி எப்படியான பலன்களை கொஞ்சம் வரப்போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா கவனிங்க. முதல்ல kanni ராசிக்கு உங்களுக்கு ஜென்மத்துல இருந்தாருங்க கேது. அவர் அப்படியே பன்னெண்டுக்கு பேக்ல போறாரு. இங்க அதாவது ராகுவை பார்த்தீங்கன்னா kanni ராசிக்கு இதுவரை சம சப்தமத்துல இருந்தாருங்க. அவர் அப்படியே ஆறாம் பாவத்துக்கு வராரு. இது வந்துங்க ஒரு நல்ல அமைப்பு. முதல்ல இதனுடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எதுல கவனமா இருக்கணும் எல்லாத்தையும் விரிவா பாருங்க. முதல்ல இதனால என்னென்ன ப்ளஸ்ஸு அதை கவனிச்சிருவோம். ஜென்மத்திலிருந்து கேது போனார் இல்லைங்களா, உங்களுக்கு இதுவரை ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். என்னங்க இறுக்கமான சூழ்நிலை அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலும் அவன் இறுக்கமாக மாறுறாங்க. அதாவது நம்ம குளியல் அறையில ஒரு விதமான உடையில நம்ம இருக்கோம், நம்ம ஒரு ரூமுக்குள்ள ஒரு விதமான உடையில இருக்கோம். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள வீட்டை விட்டு வெளியில வந்தா ஒரு விதமான சூழ்நிலை, இப்படித்தான் நம்ம இருக்கணும், நம்ம இப்படித்தான் நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும்னு வெளியில வரோம் இல்லைங்களா. ஒரு கல்யாணத்துக்கு போனா நம்மளை இப்படித்தான் வெளிப்படுத்தணும்னு வரோம். இதே ஒரு ஒரு வேலைக்கு போனா அந்த வேலை செய்ய இடத்துக்கு தகுந்தாப்புல நம்மளை மாத்திக்கிட்டு இப்படித்தான் நம்மளை வெளிப்படுத்தணும்னு போறோம் இல்லைங்களா. இதனால மட்டும் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மாறிடுவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காதுங்க. நம்மளுடைய உடல் மாறுவது போல, நம்மளுடைய உடை மாறுவது போல நம்மளுடைய உள்ளமும் மாறணுங்க. நல்லா புரிஞ்சுங்க. உள்ளம் மாறலைன்னா அதுதான் இறுக்கமான சூழ்நிலை. நம்ம உடலை மாத்திட்டோம், நம்மளுடைய வந்து ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டோம், ஆனா நம்மளுடைய உள்ளம், நம்ம வீட்டுல வந்து ஆபீஸ்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஆனா நம்மளுடைய உள்ளம் என்ன இருக்கும், வீட்டுல குழந்தை வந்துட்டாங்களா, குழந்தை சாப்பிட்டுச்சான்னு நம்மளுடைய உள்ளம் வேற ஏதோ ஒரு சூழ்நிலையை நினைச்சுக்கிட்டு இருந்ததுன்னா இது ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு அலுவலகத்துல ஒரு வேலை செய்துட்டு இருக்கீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காத வேலையாக இருக்கலாம்.
இது ஏதோ நம்ம பொருளை காசை சம்பாதிக்கணுங்க, மாசம் ஆனா வட்டி கட்டணும், மாசம் ஆனா இதுக்கு நம்ம செலவு பண்ணணும், அப்போ இதுக்கு ஏதோ ஒரு பொருள் வரவுகள் ஏற்படணும், அதுக்காக இதை நான் சம்பாதிக்கிறேங்க, அதுக்காக இந்த வேலைக்கு போறேங்க அப்படின்னு போயிட்டு வரீங்க இல்லையா, அது ஒரு இறுக்கமான சூழ்நிலை. அப்படியெல்லாம் ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அது எதனாலன்னா கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருந்ததுனாலங்க. இப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மத்திலிருந்து பன்னெண்டாம் பாவத்துக்கு வந்துட்டார். அதனால உங்களுடைய இறுக்கமான சூழ்நிலைகளை மாற்றி விடுவார். முதல்ல ஒரு பிளஸ் இது. அப்புறம் ராகுவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்திற்கு வந்து விட்டார். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும், அப்புறம் இல்லைன்னா உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய ஒரு சோல்மேட், உங்களுடைய ஒரு வாழ்க்கை துணைவர், அது மாதிரி இருக்கிறவங்கள ஏதாவது மனஸ்தாபம் இருக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கோ அல்லது உங்களுடைய கணவனா இருந்தா மனைவிக்கோ, மனைவியா இருந்தா கணவருக்கோ ஏதோ பிரச்சனை இருக்கு, அல்லது ஒரு பேச்சுவார்த்தையில சுமூகம் இல்லை அப்படின்னா அதை எல்லாத்தையுமே இப்ப ராகு பகவான் மாத்திருவாரு. ஏன்னா அவர் ஆறாம் பாவத்திற்கு கலத்திரஸ்தானத்திலிருந்து வந்து விட்டார். இதனால உங்களுக்கு ஒரு பிளஸ் இருக்கு உங்களுக்கு. இப்போ நீங்க கவனமாக இருக்க வேண்டியது எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன், கவனிங்க. முதல் விஷயம், பன்னெண்டுல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறதுனால வெளியூர் போறீங்க அல்லது வெளிநாட்டுக்கு போறீங்க அல்லது வெளி மாநிலத்துக்கு போறீங்க, சொந்த வீடு சொந்த ஊரை விட்டு இன்னொரு இடத்திற்கு ஒரு பிரயாண நிமித்தமாகவோ, அப்புறம் இல்லைன்னா ஒரு தொழிலுக்காகவோ அல்லது ஒரு படிப்புக்காகவோ போனீங்க அப்படின்னா கவனமா இருக்கணும். ஏன் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேரு. இதற்கு கர்ம சாவல்யம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டுங்க. அதனால வெளியூர் வெளிநாடுகள் போகும்போது உங்களுடைய பொருட்களோ அல்லது என்ன காரணத்திற்காக நீங்கள் போனீங்களோ அது சரிவர செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது கர்ம சாவல்யமான இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால. பொதுவாகவே பன்னெண்டுல கேது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மோட்சங்கிறது வந்து நாம செய்யற நிறைய கர்மாக்களை குறைத்தால் தான் கிடைக்கும். அதனால உங்களுடைய கர்மாக்களை சரிவர செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால பிரயாண காலத்துல கவனம் தேவை. கேது பகவான் பன்னெண்டுல இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் ஆறாம் பாவத்துல இருக்கிறார் இல்லைங்களா ராகு. இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, ஒரு செயல் அபிவிருத்திக்காக, அல்லது ஏதோ ஒரு வீடு வாங்குறீங்க, அல்லது ஒரு கல்யாணம் பண்றீங்க, ஒரு படிக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, எல்லா விதமான சூழ்நிலை ஏதோ ஒரு அபிவிருத்தி பண்ணிக்கிறீங்க, உங்களை நீங்க ஒரு அப்டேட் பண்ணிக்கிறீங்க. அதற்கு ஒரு பொருளாதார தேவை ஏற்படுது. அதற்கு வந்து ஏதோ கடன் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ஏதோ ஒரு கடன் யார்கிட்டயா வாங்குறீங்க, அரசாங்கத்திட்ட வாங்குறீங்க, அல்லது தனியார்கிட்ட வாங்குறீங்க, அல்லது நகை கடன் வாங்குறீங்க. இந்த மாதிரி நகை கடன் வாங்குறீங்களோ, ஏதோ ஒரு கடன் நீங்க வாங்குனீங்கன்னா கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், ருணஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால கடன் வாங்குவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. ஆறாம் பாவங்கிறது ரோகஸ்தானம். இதுல ராகு இருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெளி உணவுகள் உங்களுக்கு ஒத்துக்காத சூழ்நிலைகள் ஆக வாய்ப்பு இருக்குங்க. அதாவது வெளியிலேருந்து நம்ம ஏதாவது உணவை சாப்பிட்டதுனால உங்களுக்கு ஃபுட் அலர்ஜி அது மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால வெளியில போய் ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா அதுல கவனம் தேவை உங்களுக்கு. அதே மாதிரி இதுல நிறைய பிளஸ்ஸும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு நிறைய சொல்றேங்க. முன்னையே சொல்லியிருக்கேன். இந்த கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் ஆகட்டும் கேது பகவான் ஆகட்டும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திரத்தினுடைய சாராதிபதியினுடைய தன்மையும் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால முதல்ல இப்ப கேது பகவான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானினுடைய சாரத்திலே இருக்கிறார். அதனால சூரிய பகவானுடைய சாரத்துல இருந்து அடுத்தது சுக்கிர பகவானினுடைய சாரத்திற்கு வந்து அப்புறம் சுயசாரம் வாங்குகிறார் கேது. அதே மாதிரி ராகு பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல குரு பகவானினுடைய சாரம், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுயசாரம், அடுத்தது செவ்வாய் சாரம் அப்படின்னு முக்கியமாக இவர் வந்து மூன்று விதமான சாரங்களை ராகு வாங்குறார். குரு பகவான் சாரம், அடுத்தது சுயசாரம், அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சாரத்தை ராகு பகவான் வாங்குறார். அப்போ என்னென்ன கிரகங்களினுடைய ஆக்டிவேஷன் இருக்குன்னு நல்லா கவனிங்க. முதல்ல முதல்ல சூரிய பகவான், அடுத்தது வந்து சுக்கிர பகவான், அடுத்தது கேது பகவான், அடுத்தது குரு பகவான், அடுத்தது ராகு செவ்வாய் அப்படின்னு ஆறு கிரகங்களினுடைய சாரம் இதுல கலந்து இருக்குங்க. இப்ப ராகு கேது மாறுறாருங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது என்ன? ராகு கேது மாறுறாரு, அவ்வளவுதான் தெரியும். ஆனா இதுல நல்லா ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் சேர்ந்துதான் இந்த ராகு கேதுக்குள்ள உட்கார்ந்துருக்கு. இப்போ இப்போ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி துறையில இருப்பவங்களுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சாரம் ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தினுடைய சாரம். இப்போ இந்த இடத்துல குருவாக மாறக்கூடிய ராகுங்கிறதுனால கன்னி ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்திற்கும் சமசப்தமம் கலத்திரஸ்தானம் வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஏழாம் பாவம். ஒண்ணு வீடு, வசதி, வாகனம், ஆரம்ப கல்வி, அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திருஸ்தானம் நாலு. இப்போ இந்த நாலாம் பாவமும் ஆக்டிவேட் ஆகுது, ஏழாம் பாவமும் ஆக்டிவேட் ஆகுது. அதனால சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி எவ்வளவு பேர் ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? சொந்த வீடு வாங்க முடியல, ஒரு வாடகை வீட்டிலே கொடுத்தனம் பண்றோம், அல்லது இந்த இருக்கக்கூடிய வீடு ரொம்ப சின்ன வீடாக இருக்கிறது, இதற்கு மேல் எனக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க, இப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், எல்லாருக்கும் நம்ம செய்யறோம், இந்த வீடு பத்தாது, இன்னொரு பெரிய வீடு வாங்கணும் ஒரு ஆசை இருக்கு. அல்லது சொந்த ஊர்ல எனக்கு சொந்த வீடு இருக்கு, நான் வெளிநாடு வந்திருக்கேன், வெளி மாநிலத்துக்கு வந்திருக்கேன், அல்லது வெளியூர்ல இருக்கேன், இங்க நான் ஒரு வீடு வாங்கணும், இங்க நான் வாடகை கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன், எவ்வளவு பேர் நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நினைக்கப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது உங்களை அபிவிருத்தி செஞ்சுக்கணும், உங்களை ஒரு அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்காக நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் சரிதான், எப்படி நீங்கள் நினைத்தாலும் வீடு வாங்குவதற்கான யோகத்தை குரு பகவானினுடைய சாரத்துல போறதுனால ராகு பகவான் உங்களுக்கு வழங்குறார் முதல்ல. அடுத்தது சூரிய பகவானை ஆக்டிவேட் பண்றாருங்க. இந்த கன்னி ராசிக்கு சூரிய பகவானினுடைய தசைங்கிறது மிக மிக அவசியம். சூரிய பகவான் முக்கிய காரகன், பன்னெண்டு குறைவர். ஏன்னா சயன அயன சுகஸ்தானம் பன்னெண்டு. இந்த பன்னெண்டாம் பாவங்கிறது ஒரு மனுஷனுக்கு நிம்மதிங்கிறது பன்னெண்டு தாங்க. நல்லா புரிஞ்சுங்க. சயன அயன சுகஸ்தானம், அதுல முக்கியமான இடத்திற்கு கேது பகவான் சூரிய நட்சத்திரத்துல சூரிய பகவானினுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கார், சூரியனாக மாறுறார். அதனால அந்த சூரியனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனாலங்க சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் சரிதான், அரசாங்க துறையாக இருந்தாலும் சரிதான், அல்லது நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சரிதான், அப்புறம் வந்து அரசியல் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல ப்ரொமோஷன் ஏற்படும். அப்புறம் கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுயசாரம் வாங்குறார். இந்த சுயசாரங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா நாம வந்து நம்ம வீட்டு வேலையை எப்படி செய்வோம், நாம இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போனா என்ன வேலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம நம்ம வீட்டு வேலையை நம்ம வீட்டுல உட்காந்து செய்யும் போதுதான் சிறப்பாக செய்ய முடியும். அது மாதிரி தன்னுடைய சொந்த இடத்துல சொந்த சாரத்துல கேது பகவான் செய்யும் போதுதான் கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலனை ரொம்ப நல்லாவே தருவார். அதனால ரொம்ப நல்ல பலனை வழங்குவாருங்க. முன் சொன்ன மாதிரி ரொம்ப எச்சரிக்கையுடன் நீங்க இருக்கக்கூடிய அவசியம் பிரயாண காலத்துல மிக அவசியமா கவனமா இருக்கணும். எதற்கு நான் திரும்பவும் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நட்புல இருந்தா இன்னொன்னு பகையில இருப்பாங்க, அல்லது ரெண்டுமே நட்புல இருக்கும். ஒண்ணு உச்சம்னா ஒண்ணு நீச்சத்துல இருக்கும். ஆனா ரெண்டுமே பகையாக இருக்கக்கூடிய இடம்னா இது மட்டும்தான். இந்த கும்பத்தில் ராகுவும் அதே மாதிரி சிம்மத்தில் கேதுன்னா ரெண்டுமே பகை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினெட்டு வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான அமைப்பு இவங்களுக்குள்ள உருவாகுங்க. அப்படியான உருவாக்கமான அமைப்பு இது உருவாகுது. அதனால கன்னி ராசிக்காரங்க இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ இப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னேன், என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பிரயாணத்தை தவிருங்க, பிரயாணத்துல கவனமா இருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்க பிரயாணம் பண்ணாம இருக்க முடியுமா? அல்லது ஏதோ ஒரு திடீர்னு வெளிநாடு நல்ல வாய்ப்பு வருது, அதுக்கு போகாம இருக்க முடியுமா? இவர் சொல்லிட்டாரு அதனால போகாம வீட்லயே உட்காந்துருப்போம்னு உங்களால செய்ய முடியுமா? செய்ய முடியாது இல்லைங்களா? ஏன்னா வெளியூர் போனாதான் நமக்கும் வளர்ச்சி, வெளிநாடு போனாதான் நம்ம குடும்பத்துக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க இல்லைங்களா பெரியவங்க, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வெளிநாடு போறது ரொம்ப நல்லது. வெளிநாடு போவதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சூரிய பகவானை வழிபாடு செய்யணுங்க. வெளிநாடு போறீங்க, வெளியூர் போறீங்க, சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. ஏங்க ஒன்பது கிரகம் இருக்கு, கேது இருக்கு, ராகு இருக்கு, எதுக்குங்க சூரிய பகவானை கும்பிட சொல்றீங்க அப்படின்னா, இந்த கேது பகவான் பன்னெண்டாம் பாவத்துல சூரிய பகவானாக மாறி இருக்கார். சூரிய பகவான் வீட்டுல தான் போறாரு. அதனால சூரியனை வணங்குனீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை தருவாரு. பன்னெண்டாம் பாவத்துல கேதுவினால் ஏற்படக்கூடிய கர்ம சாவல்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ சூரிய பகவானை எப்படிங்க கும்பிடணும் முதல்ல தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு விதமான சாமியையும் ஒவ்வொரு விதமா திருப்தி செய்து கும்பிடலாம். இப்ப பெருமாள் அப்படின்னா அலங்கார பிரியர். அதே மாதிரி விநாயகர் பெருமான் நிவேத்திய பிரியர். நிவேத்தியம் கொலக்கட்டாய அது மாதிரி அப்பம் மோதகம் பட்சணங்கள் செஞ்சு வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரத பிரியர். அதனாலதான் விரதம் எடுப்பாங்க, சஷ்டி விரதம் எடுப்பாங்க, கார்த்திகை விரதம் எடுப்பாங்க. அது முருகப்பெருமானுக்கு சிறப்பானதுங்க. அம்மனுக்கு எது சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு நாம பாராயண பிரிதான்னு பேர். சுமங்கலிகளை அர்ச்சனை செய்வது. அதனாலதான் வீட்டுல யாராவது சுமங்கலி வந்தா கூட ஒரு குங்குமம் கொடுத்தாது அனுப்புவாங்க. அப்புறம் வந்து சிவபெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர், அபிஷேகம் செய்வது. சிவபெருமான் கோயில்ல பார்த்தீங்கன்னா ஆறு காலம் அஞ்சு காலமாவது அபிஷேகம் நடக்கும். அவருக்கு அபிஷேகம் நடந்துட்டே இருக்கும். இந்த சிவன் ராத்திரியில நாலு காலமும் அபிஷேகம், ஆறு காலமும் அபிஷேகம் நடக்கும் அவருக்கு. அந்த வகையில சூரிய பகவானுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா நமஸ்கார பிரியர், மற்றவர்களை வணங்குவது அல்லது சூரிய பகவானையே வணங்குவது அவருக்கு பிடிக்கும். அதனால சூரிய நமஸ்காரம். அதனாலதான் யோகாசனத்துல பாத்தீங்கன்னா முதல்ல வரக்கூடியது என்னன்னா சூரிய நமஸ்காரம் தான். சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு தான் மத்த எல்லா ஆசனத்தையுமே போடுவாங்க. ஏன்னா முதல்ல சூரியனை நமஸ்காரம் பண்ணோம்னா சூரிய பகவான் ஆத்மாகாரகன், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு சம்பந்தப்பட்டவர், நல்ல நிர்வாகத்திறன், நல்ல டைம் மேனேஜ்மெண்ட்டை தரக்கூடியவர், செல்ஃப் கான்பிடென்ட்டை தரக்கூடியவர். அதனால அவரை முதல்ல நம்ம வணங்கணும்னா எல்லா காரியமும் சக்சஸ் ஆகும். அதனால கன்னி ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அது டெய்லி என்னாலாம் செய்ய முடியாதுங்க. இப்போ உள்ள காலத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் கிடைக்கிறது எனக்கு பெரிய படாத பாடா இருக்கு, எப்படிங்க டெய்லி நான் செய்ய முடியும் அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, அது சூரியனுக்கு உகந்த நாளுங்க. அன்றைய தினம் சூரிய பகவானுடைய நவகிரகம் இருக்கக்கூடிய அந்த கோவில்ல சூரிய பகவான் நடுவுல இருப்பாரு, அவருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் இந்த ராகு கேது பெயர்ச்சியினாலே கிடைக்கும். சிவாய நமஹ. இப்ப பாருங்க, ராகுவும் கேதுவும் அவங்களுடைய அந்த இடத்துல இருக்கிறத வச்சு ஒரு பலனை நம்ம பார்க்கிறோம். இந்த பலன் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருக்காங்களோ, ஏன்னா முன்னாடியே சொன்ன பாருங்க, ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், எண்பது சதவீதம் அவங்க மார்க் வாங்கிடலாம். ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஐந்து விதமான தன்மை மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் இந்த கோச்சாரத்தை எவ்வளவு தூரம் அவங்க கிரகிச்சு உங்களுக்கு பலனை வழங்க போறாங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. அதனால உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் ஒரு ஆலோசனை வாங்கிக்கங்க.